ஹலோ தளபதி ஃபேன்ஸ், நாளை முதல் உலகமெங்கும் தெறிக்கும் கோட் வேற லெவலுங்க. நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு டைம் வந்துருச்சு. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் அப்படின்ற மாதிரி ஒரு மொமெண்ட்டுங்க. வேற லெவலில் தெறிக்க போகுது நாளைக்கு. வேர்ல்டு வைடாக நாளைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கோட் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல் ஒன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ நண்பா நண்பீஸ், நாளைக்கு படம் ரிலீஸு, தளபதி தரிசனம் உறுதி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நண்பா நண்பீஸ், மறக்காமல் ஒன்று நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து போங்க, படத்தை பாருங்கள், பட் எதையும் வந்து ரிவ்யூவில் சொல்லாதீங்க. ஏன்னா venkatprabhu sir வந்து சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, எல்லாரும் வாங்கப்பா படத்தை பாருங்கள், ஸ்பாய்லர் மட்டும் பண்ணாதீங்க. இதுதான் அதாவது ஏகப்பட்ட ட்விஸ்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நான் வந்து உங்களுக்காக வச்சுருக்கேன். பட் நீங்கள் வந்து படத்தை பார்த்துட்டு எதையும் ஸ்பாய்லர் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்தில் ஏகப்பட்ட எக்கச்சக்க ட்விஸ்ட் இருக்குங்க, அதில் மாற்றமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிரிக்கெட்டர் பத்ரி இருக்கார்ல, அவர்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏதோ வாய்ஸ்லாம் கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது யோ ஏதோ இருக்கியா இருக்கியா venkatprabhu சாரே, செஞ்சு வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன் ஏதோ ஒன்று. உண்மையிலேயே வேர்ல்டு வைடாக கலெக்ஷன் அப்படின்றது தூக்கி சாப்பிட்டு போக போகுது. The greatest of all டைமாக இந்த ஒரு படம் கண்டிப்பாக இருக்குங்க. எதுலனா ரெக்கார்ட் பிரேக்கிங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரெக்கார்ட் படைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் the greatest of all டைமாக இந்த ஒரு படம் இருக்கும். அதுக்கு தாங்க இப்படி ஒரு டைட்டிலே அவர் வந்து வச்சிருக்காரு. வேற லெவலு. இளைய தளபதியாக இருக்கட்டும் தளபதியாக இருக்கட்டும், இரண்டு பேரையும் காட்டுற அந்த விதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் சில நேரம் தான், கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு வைடாக தெறிக்க போகுது இந்த ஒரு படம். ஏகப்பட்ட, அதாவது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட கலெக்ஷனை வந்து அள்ளி குமிச்சு வச்சிருக்காப்புல. நாளைக்கு தெரிஞ்சு போயிருங்க வேர்ல்டு வைடு கலெக்ஷன் எவ்வளவு, படம் எப்படி அப்படின்னு. தளபதி ஃபேன்ஸ் நீங்கள் எல்லாம் டிக்கெட்ஸ்லாம் புக் பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் எந்தெந்த தேட்டரில் வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டிக்கெட் ரேட்டு எவ்வளவு அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து சரி கம்மியாக இருந்துச்சுன்னா ப்ரோ வாங்கி கொடுங்க ப்ரோ அப்படி இப்படின்னு வந்து வாங்கிக்கிடுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆல் ஒன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you all, thank you.